திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு பழமொழி நாம இப்படி சொல்லுவோம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் சோறு சரியாக இருக்கும் என்று சொல்லி நாம் பழமொழி சொல்லுவோம். இதை ஏன் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், யாராவது ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டால் அந்த தவறை வைத்து அவர்களை முழுவதுமாக நாம் என்ன செய்வோம்? நியாயம் தீர்த்து விடுவோம். இவன் இப்படிப்பட்டவன் தான், இவன் இப்படிதான் செய்வான், இவன் இதற்கு பிற்பாடு மாற மாட்டான் என்று சொல்லி நாம் யோசிப்போம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் அப்படி யோசிக்க கூடாது. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும். ஏன் என்று பார்க்கிற பொழுது, இயேசு ஆண்டவர் ஒருவனுடைய தவறை, ஒருவனுடைய பாவத்தை வைத்து அவனை மதிப்பீடு செய்யவில்லை. மாறாக அவன் பாவம் செய்தாலும் தவறு செய்தாலும் இயேசு ஆண்டவர் அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். பாருங்க, பேதுரு எல்லாருக்குமே தெரியும். இயேசு ஆண்டவருடைய சீடர்கள்ல ஒருவன், இயேசு ஆண்டவரோடு பயணித்தவன், இயேசு ஆண்டவருக்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுக்க விரும்பினவன், எப்பொழுதும் இயேசு ஆண்டவரோடு இருக்க விரும்பினவன். ஆனால் இயேசு ஆண்டவருடைய பாடுகளின் நேரத்துல அவன் என்ன செய்கிறான்? மறுதலித்து விடுகிறான். எனக்கு தெரியாது என்று சொல்லி அவன் மறுதலித்து விடுகிறான். ஆனால் கூட இயேசு ஆண்டவர் அவனுடைய அந்த தவறை, அந்த பாவத்தை பார்க்கல. அவன் மனம் மாறி இயேசு ஆண்டவரில் வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் பேதுருவை கொண்டு அநேக காரியங்களை செய்தார். பேதுருவை கொண்டு அநேக திருச்சபைகளை கட்டி எழுப்பினார். ஆம், என அன்பானவர்களே, இந்த நாளில் கூட நாமும் கூட பிறருடைய ஒரு தவறை வைத்து நாம் மதிப்பீடு செய்யக்கூடாது. அவருடைய தவறுகளை, அவருடைய பாவங்களை நாம் மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் பாவத்தை மன்னிக்கிறார், பாவ மன்னிப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு நாமும் கூட அவருடைய பிள்ளைகளாக பாவங்களை மன்னிப்போம். பாவ மன்னிப்பு நாமும் கூட கொடுப்போம். கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னித்தது போல நாமும் கூட பிறருடைய பாவங்களை நாம் மன்னிப்போம். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் பேதுருடைய அந்த பாவத்தை, அந்த தவறை பார்க்கவில்லை. அவனுடைய பிற வாழ்வை பார்த்து பாவ மன்னிப்பு கொடுத்து அவனை ஏற்றுக்கொண்டு ஊழியத்துல அனுப்பினார். என அன்பானவர்களே, வேதம் எப்படியாக சொல்கிறது? 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 3ஆவது வசனம் எப்படியாக சொல்கிறது? உம்மிடத்திலே சில நல்ல காரியங்கள் காணப்படுகின்றன. நீர் ஸ்தம்பங்களை தேசத்திலிருந்து அகற்றி கடவுளை தேட உமது இருதயம் நேராக்கினீரே என்றான்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே ஒவ்வொருவருக்குள்ளாகவும் நல்ல காரியங்கள் உண்டு, நல்ல வாழ்வு உண்டு. ஒருவேளை தெரிந்தும் தெரியாமலும் பாவங்களை தவறுகளை செய்யலாம். அப்படி செய்கிற பொழுது கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னித்தது போல நாமும் மன்னிப்போம், பிறரை ஏற்றுக்கொள்வோம். எல்லாருக்குள்ள நல்ல மனுஷன் இருக்கிறான், எல்லாருக்குள்ளும் நல்ல காரியங்கள் இருக்கிறது, எல்லாரிடத்திலும் நல்ல சிந்தனைகள் இருக்கிறது. ஆனால் நாம் அந்த நலமானதை நாம் பார்க்காமல் தீமையானதை மட்டுமே பார்க்கின்றவர்களாக நாம் இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக, கிறிஸ்து இயேசுனால மன்னிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் பிறருடைய பாவங்களை மன்னிப்போம், பிறருடைய நல்லதை பார்ப்போம், அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இசைந்து வாழ்வோம். அப்படிப்பட்ட வாழ்வை வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, எங்களுடைய வாழ்வில் எங்களோடு நிலைத்திருக்கிறவர், எங்களை பாதுகாக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோமே, போற்றுகிறோம் சுவாமி. நாங்கள் பலவீனங்கள் பட்டாலும் சோர்ந்து போனாலும் நீர் எங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட்டு பலத்தை கொடுத்து நன்றி படைக்கிறோம் சுவாமி. அப்படியாக இந்த நேரத்தில் நாங்கள் கேட்ட தியானத்தின்படியாக நீர் என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறீர், எங்களுக்குள்ளாக இருக்கிற நலமானது நீர் பார்த்து எங்களை ஏற்றுக்கொள்கிறீர், அதற்காக நன்றி படைக்கிறோம். நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் கூட பிறருடைய பாவங்களை மன்னித்து பிறரையும் ஏற்றுக்கொண்டு பிறரோடு சேர்ந்து வாழுகிற நல் வாழ்வை நீ தாமே எங்களுக்கு கொடுக்க வேணும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. பிறருடைய தீமைகளை மாத்திரமே பார்க்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்காதபடிக்கு அவருடைய தீமைகளை மன்னித்து நலமானதை பார்த்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சிந்தனையை, சுத்த இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேலையில கூட படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாரோம், நல்ல அறிவை தந்துள்ள வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். மிக முக்கியமாக CBSE பொது தேர்வு எழுத போகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முதற்கொண்டு இந்த தேர்வை எழுத ஆயத்தமாகின்ற பொழுது பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை அறிவை தாரும். நல்ல முறையில் படித்து நல்ல முறையில் தேர்வு எழுதி நல்ல முறையில் வெற்றி பெற நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு கர்த்தர் அருள்பாவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். படிக்கிற நேரங்களையும் தேர்வு எழுதுற நேரங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வேண்டிய உடல் பலன் ஆரோக்கியத்தை நிறைவாக கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வேலையில கூட யாரெல்லாம் பலவீனத்தோடு நோவு நொடிகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னை குணமாக்கும் கர்த்தர் நானே என்ற தேவன் தாமே பலவீனமாய் இருக்கிற எல்லாருடைய பலவீனங்களை நோவு நொடிகளை மாற்றி போட்டு நல்ல பலத்தை, சுகத்தை, சக்தி, ஆரோக்கியத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமாய் இறை மகன் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் அன்பை பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.